ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆரோக்கியமாக சாப்பிடுவதால் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு பார்ப்போம். ஆவியில் வேக வைத்த சத்து மாவு உருண்டை. இதை செய்ய தேவையான பொருள் வெல்லம், தேங்காய் துருவல். இதெல்லாம் போட்டு மாவு போட்டு பிசைஞ்சு ஆவியில் வேக வைத்து எடுத்துக்கொள்ளுங்க. இதுதான் இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு. இது சிறியோர்கள் முதல் பெரியோர் வரையில் மிகவும் ஆரோக்கியமான ஒரு காலை உணவு. இதில் பலவிதமான சத்துக்கள் காணப்படுகிறது. இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, வைட்டமின்கள் இருக்குது. ஆகையால் இந்த உணவை எடுத்துக்கொள்வதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகரிக்கும், சுகர் லெவல் கண்ட்ரோலாக வைக்கும், இந்த நாளுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்கிறது. பாலை விட எலும்புகளுக்கு மிகவும் நல்ல ஒரு சத்தான உணவு இது. கர்ப்பிணி பெண்கள் இதை தினமும் ஒருவேளை ஒரு உருண்டை சாப்பிடுவது மிகவும் அவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.